கோவை மாவட்டம் தடாகம் பகுதியில் விவசாய தோட்டத்திற்குள் 3 குட்டிகளுடன் புகுந்த யானைகள் மாட்டுத் தீவன பயிர்களை சேதப்படுத்தின. மாரியம்மன் கோவில் அருகே உள்ள வடக்கு வாத்தியார் தோட்டத்திற்குள் நுழைந்த யானை கூட்டம் கம்பு, நேப்பியர் புற்களை மேய்ந்ததுடன் விளைநிலங்களையும் சேதப்படுத்தியது. தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் டார்ச் வெளிச்சத்தை காண்பித்தும் அதிக ஒலி எழுப்பியும் யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டியடித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட புரட்சி பாரதம் கட்சியினரை காவலர்கள் கைது செய்தனர். தமிழ்நாட்டில் 40 சுங்கச்சாவடிகளில் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பரனூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட புரட்சி பாரதம் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் காவலர்களால் கைது செய்யப்பட்டனர். சென்னை அடுத்த பூந்தமல்லி அருகே காட்டுப்பாக்கம் மின்சார இடுகாட்டில் மலை போல் குவித்து வைக்கப்பட்டிருக்கும் குப்பையால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். காட்டுப்பாக்கம் ஊராட்சியில் குடியிருப்புகள், ஹோட்டல்கள் மற்றும் திருமண மண்டபங்களில் சேகரிக்கப்படும் குப்பைகள் அங்குள்ள மின்சார இடுகாட்டில் மலை போல் குவித்து வைக்கப்பட்டுள்ளன. இதனால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதாகவும் நோய் பரவும் அபாயம் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோவை உருமாண்டாம்பாளையத்தில் பெண் மீது தாக்குதல் நடத்திய 3 பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். வீட்டு வாசலில் இருந்த இருசக்கர வாகனத்தை நகர்த்தி நிறுத்துவது தொடர்பாக ரம்யா என்பவருக்கும் சுந்தர்ராஜன் என்பவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதனையடுத்து ரம்யா மீது சுந்தர்ராஜன் தாக்குதல் நடத்திய நிலையில் செங்காளியப்பன் என்பவரும் அவரது மகன் ராஜேஷ் என்பவரும் சேர்ந்து தாக்கியதுடன் தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் மூவரையும் தேடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரத்தில் உள்ள செங்கமவள்ளி தாயார் சமேத கதிர் நரசிங்க பெருமாள் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காசி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பல்வேறு புண்ணிய தலங்களிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு 6 கால பூஜை செய்து கலசங்களில் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பங்கேற்ற பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட பிரசாத பைகளை அறநிலையத்துறையினர் தூக்கி எறிந்த நிலையில் அதனை பெற முடியாமல் பக்தர்கள் முண்டியடித்துக் கொண்டனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து கருக்கலைப்பில் ஈடுபட்ட செவிலியர் கைது செய்யப்பட்டார். கோட்டகவுண்டன்பட்டியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சட்டவிரோத கருக்கலைப்பு நடப்பதாக தருமபுரி மற்றும் சேலம் மாவட்ட ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர்களுக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அங்கு சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்திய போது சுகன்யா, கலைவாணி, கனகா ஆகியோர் கருக்கலைப்பு செய்தது தெரியவந்தது. இதில் சுகன்யா மட்டும் கைது செய்யப்பட்ட நிலையில் தப்பியோடிய மற்ற இருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
சென்னை அடுத்த குன்றத்தூர் அருகே குடோன் உரிமையாளர் மீது திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாம் கட்டளை ஊராட்சியில் மதன் என்பவர் பழைய இரும்பு குடோனை நடத்தி வருகிறார். இந்நிலையில் குடோன் தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தா தேவியின் கணவர் சுகுமார் மதனை காலால் எட்டி உதைத்து தாக்கியுள்ளார். இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே 500 ஆண்டுகள் பழமையான உக்ரகாளியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. ஆலங்குடி கொத்தட்டை கிராமத்தில் உள்ள உக்ரகாளியம்மன் கோவிலில் கடந்த 3ஆம் தேதி விக்னேஸ்வரர் பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கின. இந்நிலையில் இரண்டாம் கால பூஜைகள் நிறைவுற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கும் முடிவை கைவிட வலியுறுத்தி விவசாயிகள் அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெம்பூர், கீழக்கரந்தை, ராமசாமிப்பட்டி, பட்டித்தேவன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 2700 ஏக்கர் விவசாய நிலங்களை கையகப்படுத்தி சிப்காட் அமைக்கும் பணியில் தமிழக அரசு ஈடுபட்டு வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே தனியார் தொழிற்சாலைக்கு பெண்களை ஏற்றிச் சென்ற வேன் சாலையோரம் கவிழ்ந்த விபத்தில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சிறுநமல்லி கிராமத்திலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் தனியார் தொழிற்சாலைக்கு சென்ற வேன் தக்கோலம் அருகே சாலையில் கொட்டப்பட்டிருந்த நெற்கதிர்களின் மீது ஏறியபோது நிலைத்தடுமாறி விபத்தில் சிக்கியது. கொடைக்கானல் வனப்பகுதியில் பெய்து வரும் கனமழையால் தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வட்டக்கானல், வெள்ளக்கவி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ததால் பெரியகுளம் அருகே அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்ட நிலையில் நீர்வரத்து சீராகும் வரையில் இந்த தடை தொடரும் என தேவதானப்பட்டி வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி கோயில் அடிவாரத்தில் பக்தர்களிடம் அரிவாளை காட்டி மிரட்டிய நபரை பிடித்து காவல்துறையினர் விசாரிக்கின்றனர். முருகனை தரிசனம் செய்ய சித்திரைப்பட்டியிலிருந்து வந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்களின் காரை அடிவாரத்தில் உள்ள கட்டண கழிப்பிடத்திற்கு அருகே நிறுத்தக்கூடாது என 50 வயது மதிக்கத்தக்க நபர் கூறியுள்ளார். இதனால் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் அந்த நபர் அரிவாளை எடுத்து வந்து மிரட்டல் விடுத்துள்ளார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே பெண் தோழியுடன் பேசிக் கொண்டிருந்தவரை மிரட்டி பணம் பறித்தவர் கைது செய்யப்பட்டார். சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் காரில் இளைஞர் ஒருவர் தனது பெண் தோழியுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியாக சென்ற சுப்பிரமணி என்பவர் பெண்ணுடன் பேசிக் கொண்டிருந்த நபரை மிரட்டி 2150 ரூபாயை பறித்துக் கொண்டார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே ஆடிட்டரை மிரட்டி 1 கோடி ரூபாய் பணம் பெற்ற காவல் ஆய்வாளர் கைது செய்யப்பட்டார். ராமசாமி கோயில் தெருவைச் சேர்ந்த ஆடிட்டர் ரவிச்சந்திரன் தனது நிலத்திலிருந்த தேக்கு மரங்களை அனுமதியின்றி விற்பனை செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது. இதையறிந்த தருமபுரி குற்றப்பிரிவு புலனாய்வு ஆய்வாளர் நெப்போலியன் நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க வைப்பதாக கூறி ரவிச்சந்திரனிடம் 1 கோடி ரூபாய் பெற்றுள்ளார்.
நீலகிரி மாவட்டம் மசினகுடி அருகே கன்றுக்குட்டியை வேட்டையாடிய புலி அதனை வாயில் கவ்வி இழுத்துச் சென்ற சம்பவம் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாயார் நீர்மின் நிலையம் பகுதியில் உள்ள ராட்சத தண்ணீர் குழாயில் படுத்திருந்த புலியை சுற்றுலாப் பயணிகள் வீடியோ எடுத்தனர். அப்போது அவர்களை உற்று பார்த்த புலி கீழே இறங்கி வந்து ஏற்கனவே வேட்டையாடி வைத்திருந்த கன்றுக்குட்டியை வனப்பகுதிக்குள் இழுத்துச் சென்றது.
குஜராத்தில் வீட்டின் சமையலறைக்குள் அமர்ந்திருந்த சிங்கத்தை பார்த்த குடும்பத்தினர் அச்சத்தில் உறைந்தனர். குஜராத் மாநிலம் அம்ரேலி கோவாயா கிராமத்தைச் சேர்ந்தவர் ராம்பாய். இவர் தனது குடும்பத்தினருடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது சமையலறையின் மேற்கூரை வழியாக நுழைந்த சிங்கம் அங்குள்ள சுவரில் அமர்ந்திருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். 2 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் கிராம மக்கள் சிங்கத்தை விரட்டினர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.